ஓம் நம சிவாய நமக. அனைத்திலும் மேலான ஆன்மாவை வணங்கி மகிழ்கிறேன். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கு இளவேனிலும் மூசு வண்டு அறை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலை. என்னை சந்திக்க வருகிற பெரும்பாலான பக்தர்கள் என்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்கிறாங்க. அது என்னன்னா, சுவாமி எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு துன்பங்கள்? அவன் இருக்கிறான், அவன் அவ்வளவு அக்கிரமம் பண்றான், அவன் நல்லா இருக்கிறான், ரொம்ப ஜெகஜோதியா இருக்கிறான், அவனுக்கு ஒரு துன்பம் வந்த மாதிரி கூட தெரியல, நான் பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறேன். நான் வந்து எனக்கு தெரிஞ்சு பிறந்ததுல இருந்து ஒரு ஈ எறும்பு கூட நான் துன்பம் செஞ்சு வேணா என் வீட்டுல இருக்கிறவங்க யாருக்கிட்டாவது கேட்டு பாருங்க, நான் அப்படிப்பட்ட ஆளே கிடையாது, எனக்கு இவ்வளவு துன்பங்கள் ஏன் அப்படிங்கிற கேள்வி நீங்க பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான மக்கள் உங்ககிட்டயும் கேட்டிருக்கலாம், என்கிட்டயும் வந்து கேட்கிறாங்க. இது என்ன, ஏன் இது இப்படி நடக்கிறது என்று பார்த்தீர்கள் என்றால் அது சம்பந்தமான பதிவு தான் இந்த பதிவு. நாம் பாருங்கள், எக்கச்சக்கமான பிறவிகள் எடுத்து இந்த வாழ்க்கையை நாம் விளையாடி கொண்டிருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அல்ல, விளையாடி கொண்டிருக்கிறோம். இந்த விளையாட்டு அப்படியே முதல் பிறவியிலிருந்து கடைசி முக்தி பிறவி வரைக்கும் ஆயிரக்கணக்கான பிறவிகள் சென்று கொண்டே இருக்கிறது. அப்படி சென்று கொண்டே இருக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட பகுதியிலே மனிதனுக்கு ஆன்மீகம் வந்து இந்த உலக விஷயங்களில் நாட்டம் ஏற்படாமல் சலிப்புத்தன்மை உண்டாகி கொஞ்சம் கொஞ்சமாக ஆன்மீக பாதையிலே செல்ல செல்கிறான். அப்படி செல்ல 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 அதிலும் குறிப்பாக இறைவனிடம் ஈஸ்வரனிடம் தஞ்சமடைந்ததற்கு பிறகு ஈஸ்வரன் என்ன பண்ணுவார் என்றால், ஓஹோ, இவன் இந்த விளையாட்டை முடிப்பதற்கான முயற்சியிலே இறங்கி கொண்டிருக்கிறான் என்று கணக்கு வழக்குகள் பார்க்கப்படும். அப்படி பார்க்கப்படும் பொழுது அவனுக்கு உண்மையிலேயே இந்த உலக விளையாட்டு சலித்து கொண்டிருக்கிறதா, பணம் சலித்து கொண்டிருக்கிறதா, குடும்பம், ஆசைகள், எல்லா விஷயங்களும், உணவு, இந்த உலகம், பந்தம் எல்லாம் சலித்து கொண்டிருக்கிறதா என்று பார்த்து கொண்டே வந்து கொண்டிருக்கும் பொழுது, ஆமாம், இவனுக்கு எல்லாம் சலித்து கொண்டே வருகிறது, ஆன்மீகத்தில் முன்னேறி வந்து கொண்டே இருக்கிறான். சரி, அடுத்து என்னவென்றால் இவனுக்கு முக்தி கொடுக்க வேண்டும் என்று கணக்கு வழக்கு பார்க்கும் பொழுது முக்தி கொடுத்து விடலாமா என்று பார்க்கும் பொழுது அவனுடைய அக்கௌண்ட்ல பழைய கர்மா கணக்கு வழக்குகள் எல்லாம் இருக்கும். இப்போ நீங்க வந்துட்டு இறைவன் இறைவன் ஈஸ்வரன் ஈஸ்வரன் என்று வர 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 நீங்கள் ஆன்மீகத்திலே முக்தியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறீர்கள். அப்பொழுது ஈஸ்வரன் என்ன செய்வார் என்றால் உங்களுடைய கர்மா கணக்கு வழக்குகளை பார்ப்பார். பார்க்கும் பொழுது நீங்களும் முக்தியை நெருங்கி கொண்டிருக்கிறீர்கள், கர்மாவும் பழைய கர்மா கணக்கு வழக்குகளும் இருக்கிறது, அதை ஈஸ்வரன் எடுத்து உங்களிடம் தருவார். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கர்மாக்களை கழித்து விட்டு உங்களை இந்த விளையாட்டிலிருந்து விடுவித்து முக்தி கொடுப்பதற்கான செயலை ஈஸ்வரன் செய்ய ஆரம்பிப்பார். அப்போ உடனே உங்களுக்கு என்ன தோணும்னா, இவ்வளவு துன்பங்களா, ஐயோ சிவனை கும்பிட்டாலே துன்பம். நான் வந்துட்டு ஆன்மீகம் இல்லாம லௌகிகவாதியா இருந்தேன், நல்லா இருந்துச்சு. எப்போ நான் வந்துட்டு கோவில் குளம்னு போக ஆரம்பிச்சேனோ அதுல இருந்து எனக்கு எக்கச்சக்கமான துன்பம். நான் நல்லா இருந்தேன், ஒண்ணும் இல்லை, கழுத்துல ருத்ராட்சம் போட்டேன், வாழ்க்கை மாறி போச்சு, எக்கச்சக்கமான பிரச்சனைகள். நான் சிவனேன்னு பீச்சு பார்க்கு அப்படின்னு நான் இருந்தேன். ஆனா இப்போ வந்துட்டு கோவில் கோவில்னு போனோன்னு எக்கச்சக்கமான பிரச்சனை. நான் வந்துட்டு அசைவத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், சைவத்தை சாப்பிட்டோன்னு பிரச்சனை இப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் மறுபடியும் பழைய நிலைக்கு திரும்பி போகிறார்கள். ஏன்னா பிரச்சனை ஜாஸ்தி வருது அப்படின்னு மறுபடியும் அந்த கெட்ட விஷயத்துக்கே போறாங்க. சைவத்தை விட்டு அசைவத்துக்கு, கோவில் குளம்னு போறதை விட்டுவிட்டு மறுபடியும் பீச் பார்க்கு, நல்லவனாக மாறினதை விட்டுவிட்டு மறுபடியும் நான் கெட்டவனாக இருந்தபோது நல்லா இருந்துச்சு, நான் நல்லவனாக வந்ததுக்கு பிறகு துன்பம் வருது. அதுக்கான காரணமே நான் சொன்னதுதான். நீங்கள் நல்லவனாக மாறி நீங்கள் வர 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 நீங்கள் இறைவனை நெருங்குகிறீர்கள், முக்தியை நெருங்குகிறீர்கள் என்று மேலே இருக்கும் ஒரு அலுவலகம், நான் எப்பொழுதுமே இந்த வார்த்தையை நான் பயன்படுத்துவேன், மேலே ஒரு அலுவலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த அலுவலகத்துக்கு தலைவர் இருக்கிறார், எக்கச்சக்கமான பேர் இயக்கி கொண்டிருக்கிறார்கள். அதை அழகாக கணக்கு வழக்கு பண்ணி நம்ம ரிஷிமார்கள் 33 கோடி பேர் மேல வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டாங்க. அவங்கெல்லாம் நமக்கு வந்துட்டு கரெக்டா கணக்கு வழக்குகளை பார்த்து நம்மளை முக்திக்கு கொண்டுட்டு போறது, நமக்கு கர்மாவை கொடுப்பது, இன்பத்தை கொடுப்பது, நமக்கு பக்கத்திலே இப்போ உட்கார்ந்துட்டு இருக்கிறது தேவதைகள், இதெல்லாம் அவங்க தான். அவங்க அந்த கணக்கு வழக்குகளை எல்லாம் பார்த்து இவன் முக்திக்கு நெருங்குகிறான் என்று அவனுக்கு கர்மாவை, மிச்ச சொச்ச கர்மாவை கொடுத்து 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 கழிப்பதற்கான வேலையில இறங்கும் பொழுது உங்களுக்கு ஐயோ சாமியை கும்பிடும்போது எனக்கு துன்பம் வருது, நான் நல்லா இருக்கும்போது துன்பம் வரல, சாமியை கும்பிடும்போது எனக்கு பிரச்சனை வருது, அவனை பாரு, அவன் வந்துட்டு அயோக்கிய பயலா இருக்கிறான், உலகத்தை ஏமாத்துறான், மகா மோசமான ஆளா இருக்கிறான், ஆனா அவனுக்கு வந்துட்டு ஒரு துன்பமும் வரல. ஆனா அதை இறைவனின் கண்ணோட்டத்திலிருந்து பாருங்கள். இறைவனின் கண்ணோட்டத்திலிருந்து பார்க்கும் பொழுது அவனுக்கு இன்னும் எக்கச்சக்கமான பிறவிகள் இருக்குது. அவனுக்கு நாளைக்கு இல்ல முக்தி, ஆனால் உங்களுக்கு நாளைக்கு முக்தி. எந்த வீட்டை சுத்தம் செய்ய வேண்டும்? நாளைக்கு திருவிழா என்று இருக்கிற வீட்டை சுத்தம் செய்ய வேண்டுமா, அல்லது ஒண்ணுமே இல்லை அந்த வீட்டுல அப்படிங்கிற வீட்டை இப்ப அவசர அவசரமா சுத்தம் செய்யணுமா? தேவையில்லை. அவனுக்கு இன்னும் பல காலம் இருக்கிறது, பல பிறவிகள் இருக்கிறது அவனுக்கு முக்தி என்பதனால் இறைவன் மெதுவா விட்டுருவார். அவன் என்ன பண்றானோ ஆடட்டும், அவனுக்கு இப்ப கிடையாது துன்பம். அவன் துன்பம் பண்ணி கொண்டிருந்தாலும் அயோக்கிய பையனாக இருந்தாலும் இறைவன் அதுக்குள்ள மூக்க நுழைப்பதில்லை. அவன் விளையாடி கொண்டிருக்கிறான், இந்த உலக விளையாட்டை விளையாடி கொண்டிருக்கிறான். அவன் துன்பம் செய்வான், இன்னும் கர்மாக்களை சேமித்துக் கொண்டே வருவான். அவனுக்கு எப்ப சலிப்புத்தன்மை வருகிறதோ அப்பதான் மெதுவா இறைவன் மூக்கை நுழைப்பார். அவன் சலிப்புத்தன்மைக்குள் வரவில்லை, விளையாடி கொண்டிருக்கிறான். அப்பொழுது அவன் இன்பத்தையும் சேமித்துக் கொண்டிருப்பான், துன்பத்தையும் சேமித்துக் கொண்டிருப்பான். அந்த இன்பத்தின் மூலம் காரு பங்களா வாங்குவான், துன்பத்தின் மூலம் அடியும் வாங்கி கொண்டிருப்பான். அது கூட மெதுவாதான் வரும்.
அவனுடைய ஊழ்வினைகள் எல்லாம் அப்படியே அக்கௌண்ட்ல போய் நிறைய சேர்ந்துகிட்டே இருக்கும். மெது மெதுவா தான் வரும், அவனுக்கு அவசரம் இல்லை. ஆனால் உனக்கு அவசரம். நீ இறைவனை நெருங்கி விட்டாய், உனக்கு முக்தி வரப்போகிறது என்பதனால் இறைவன் ஆக்ஷன்ல இறங்குறாரு, உனக்காக இறங்குகிறார் என்பதனால் நீ இறைவன் மீது பழி போடாதே என்கிறேன் நான். எல்லோரும் வந்து இறைவன் மீது பழி போடுவது என்னவென்றால், நான் அவரை கும்பிடுறேன், அவர் துன்பம் தர்றாரு. நான் ஈஸ்வரனை கும்பிடுறத, கடவுளை கும்பிடுறதை நான் நிப்பாட்டிட்டேன். சபரிமலைக்கு போனேன், அவ்வளவு துன்பம் தர்றாரு, சபரிமலைக்கு மாலை போடுறதை நிப்பாட்டிட்டேன். கிடையாது, உங்களுடைய புரிதல் தவறாக இருக்கிறது. நீங்கள் இறைவனை நெருங்க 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 உங்களை முக்திக்கு வழிவகுப்பதற்காக உங்களுடைய கர்மாக்களை கழிக்கும் செயலில் இறைவன் இறங்குகிறார். அப்படி இறங்கி அவர் உங்களுடைய கர்மாவை கழிக்க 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 ஒரு கட்டத்தில் எல்லா கர்மாவும் கழிந்தவுடன் உங்களுக்கு ஒரு மரணம் வரும். அதற்கு பிறகு உங்களுக்கு பிறவியே கிடையாது. நீங்கள் இறைவனோடு ஜோதியோடு கலந்து போகிறீர்கள். ஆனால் யாரோ ஒருவன் சொன்னீங்களே, அயோக்கிய பையன், அவனுக்கு பிறவிகள் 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 வந்து ஒரு கட்டத்தில் அவன் இறைவனை நோக்கி ஆன்மீகத்தில் வரும் பொழுது அவனுக்கு வருகிற அடியெல்லாம் பெரிய பெரிய அடியாக வரும். ஏனென்றால் நீங்கள் இருக்கும் பொழுது அவன் உங்களுக்கே அயோக்கியத்தனம் செய்து கொண்டிருந்தானே, அந்த அடியெல்லாம் அவன் இறைவனை தொடும் பொழுது வரும். என்னை சந்திக்க வருகிற ஒரு அம்மா அருமையாக ஒரு வார்த்தை ஒன்று சொல்வார். சிவன் எப்பொழுதுமே எப்படிப்பட்ட ஆள் என்றால், நீ ஆடுகிற ஆட்டத்தை எல்லாம் அமைதியாக அமர்ந்து பார்த்து கொண்டிருக்கிற ஆள் சிவன். அப்படி இப்படி உட்காந்துக்கிட்டு கேஷுவலா நீ சேட்டை பண்ணும்போது அப்படியே ஒரு சுருட்டு பிடிச்சுக்கிட்டு அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிற ஆள் சிவன். நீ எப்போ திருந்தி நல்லவனா மாறிடலாம்னு சொல்லும்போது சிவன் ஆட ஆரம்பிப்பார் என்று ஒரு அம்மா வந்துட்டு சொல்லுவாங்க. அது சரிதான் என்பதனால் பெருமக்களை, இந்த உரையின் நிறைவு பகுதிக்கு நான் வருகிறேன். எனக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனை, அந்த அயோக்கிய பயலுக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனை இல்லை என்றால் அது சரிதான். அந்த பிரச்சனையை கொஞ்சம் பல்லை கடித்து கொண்டு சமாளித்துக் கொள்ளுங்கள். பிறவியற்ற நிலைக்கு நீங்கள் செல்வீர்கள். அழகாக மேலே பிரபஞ்சத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு பிறவி இல்லா நிலை, அந்த அந்த பிறவி பெருங்கடல் அதை முடிப்பதற்கான வழிவகை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது வலிக்கிறது என்று ருத்ராட்சத்தை கலட்டி போட்டு விடாதீர்கள், ஆன்மீகத்தை தூக்கி எறிந்து விடாதீர்கள், சைவத்தை தூக்கி எறிந்து விட்டு அசைவத்திற்கு வந்து விடாதீர்கள். அது தவறான விஷயம். இந்த பரமபதத்திலே அப்படியே கஷ்டப்பட்டு 99க்கு போய் அங்கே ஒரு பாம்பிலே கொத்து வாங்கிவிட்டு மறுபடியும் இரண்டாவது கட்டத்திலே வந்து நிற்பது போன்றது அது. உச்சத்திற்கு வந்து மறுபடியும் ஆன்மீகத்தை விட்டு விட்டு சேட்டை செய்வது என்பது அந்த அயோக்கியனை போல் நீங்களும் மாறிவிடக் கூடாது என்பதனால் எவ்வளவு துன்பம் வருகிறதோ அதை அப்படியே பல்லை கடித்து கொண்டு சகித்து கொண்டு சென்று விடுங்கள். இந்த பூக்குழி என்று சொல்வார்களே, நெருப்பு மிதித்து செல்கிற அந்த விஷயத்திலே பல்லை கடித்து கொண்டு அப்படியே ஓடிட்டோம்னா பெரிய விஷயம் உங்கள் கையில் வந்து சேரும் என்பதை போல உங்கள் வாழ்க்கையிலே எவ்வளவு துன்பம் நடந்தாலும் ஆன்மீகத்தை விட்டு மட்டும் ஒருபோதும் ஒதுங்கி விடாதீர்கள் என்ற பரிந்துரையை செய்து கொண்டு எல்லாம் இறைவன் செயலை. ஓம் நம சிவாய நமக. நன்றி.